எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலேருந்து பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அரசியல்லாம் பார்த்து ரொம்ப உங்களுக்கு சலிச்சு போயிருக்கும். இது அந்த மாதிரின்னு மட்டும் தயவு செஞ்சு எடை போட்டுறாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பிரச்சனை என்னன்னா, ரோடு சரியில்லை, ஸ்ட்ரீட் லைட் எரியலை, இல்லை குப்பை வார வரமாட்டேங்கிறாங்க, டிட்ஜு க்ளீன் பண்ணல, எங்கள் ஏரியாவில் பஸ் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையை தான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி முதன் முறையாக உங்கள் கடன் பிரச்சனையை சரி செய்யற பிரச்சனையை தான் எங்கள் தலைவர் கையில் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த பிரச்சனையை யாரும் பேசினதில்லை. ஏன்னா நம்ம வீட்டு கடனை சொந்தக்காரங்க கூட கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் போய் ஒருத்தங்களுக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அவங்கள அதுல இருந்து காப்பாற்ற போறோம்னாலே எங்களையவே அந்த நிறுவனத்துக்காரங்க கேள்வி கேட்பாங்க, நீங்க என்ன சொந்தக்காரங்களா வந்து நிக்கிறீங்க அப்படின்னு. சொந்தக்காரங்களா இருந்தா நாங்களே வருவோமா என்னன்னுலாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம இப்போ ஒரு இடத்துல கடனுக்கு திட்டு வாங்குறோம் அப்படின்னா நம்ம திட்டு வாங்குறத ஒருத்தங்க பார்த்துட்டு நம்ம சொந்தக்காரங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, அங்க உன் சொந்தக்காரன் திட்டு வாங்கிட்டு இருக்கான் ஒருத்தங்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சொந்தக்காரங்க என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்காம போயிட்டேனே அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லுவாங்க. அதனால எங்களை நீங்க சொந்தக்காரங்களெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனைனா அங்க கண்டிப்பா நாங்க வந்து நிப்போம், களத்துல இறங்கி உங்களுக்காக பேசி உங்களுக்கான தீர்வை நிச்சயம் நாங்க வாங்கி தருவோம். உங்களுக்கு ரோடு போட்டு தர முடியுமான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களை ரோட்ல நிக்க வச்சு ஒருத்தங்க அசிங்கப்படுத்த முடியாத அளவு நிச்சயம் எங்களால கண்டிப்பா பார்த்து கொள்ள முடியும். நீங்க தைரியமா பேசுங்க. ஏழு மணிக்கு மேல வீட்டுக்கு வராதீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி அடிக்கடி எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு தைரியமா பேசுங்க. இதெல்லாம் ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க. இப்ப நீங்க ஒரு நிறுவனத்துல கடன் எடுக்க போனீங்கன்னா அவங்க கேக்குற கேள்வி, நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்பாங்க. நீங்க அரசு துறை சார்ந்த வேலை பாத்தீங்கன்னா, ஒரு காவல் நிலையத்திலோ இல்ல ஒரு வக்கீலாவோ இல்ல மற்ற அரசு துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு அரசியல் நல்லா தெரிஞ்சிருக்கும், சட்டம் தெரிஞ்சிருக்கும். இப்ப அவங்க வந்து லோன் ஒரு டியூகாவது கட்டலைன்னு வச்சுக்கோங்க, இவங்க போய் அந்த அரசு துறையில வேலை பாக்குறவங்க வீட்டு வாசல்ல நின்று சத்தம் போட முடியாது. ஏன்னா அவங்க ரூல்ஸ் படி லா பாயிண்ட் பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு இவங்க லோன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதே நம்ம வந்து ஒரு சாதாரண வேலை தான் பாக்குறேன், ஒரு கம்பெனில வார சம்பளம், ஒரு மாச சம்பளம், இல்ல தினக்கூலி வேலை பாக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனே லோன் அப்ரூவ்டுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு சட்டம் தெரியாது, அவங்கள்ட்ட சத்தம் போட்டு மிரட்டி உருட்டி காசை வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. அதனாலதான் சாமானிய மக்களுக்கும் சட்டத்தை சொல்லி தரணுங்கிறது மட்டும்தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முக்கிய குறிக்கோள். இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் பேரை மென்ஷன் பண்ணியே சொல்றேன். சேட்டின்னு ஒரு லோன் இருக்கு ஒரு நிறுவனம், அதுல வந்து ஒருத்தர், அந்த அவர் பேரெல்லாம் சொல்ல வேணாம், நிறுவனத்து பேர் மட்டும் போதும். அவரு அவர் நம்பர் என்கிட்ட கூட இருந்துச்சு, சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, பெஸ்ட் ஃபீல்டு ஆபீசர்.
அப்படின்னு அவருக்கு அவார்டு கொடுத்துருந்தாங்க. கலெக்ஷன்லாம் கரெக்டாக பண்றாரு அப்படின்னு அவார்டு கொடுத்துருந்தாங்க. நான் கூட கங்க்ராச்சுலேஷன் சார்னு அனுப்பிவிட்டேன். கடைசியில் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? எல்லாரோட கலெக்ஷன் காசையும் வாங்கிட்டு ஆள் எஸ்கேப் ஆயிட்டார். அதெல்லாம் அவங்களுக்கு தவறா தெரியாது. நம்ம ஒரு டியூ கட்டலைன்னா மட்டும் சாப்பாடு சாப்பிட்றியா, இல்லை வேற ஏதாவது சாப்பிட்றியா, இல்லை நீ கட்டுற வரைக்கும் ஒரு மாசம் சாப்பிடாம இரு அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. பொருளை அடகு வச்சு கட்டு அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அப்படின்லாம் கூட உங்களை சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு நிறுவனத்தில் ஒருத்தங்க டியூ கட்டலையாமா. அவங்க குழந்தை தான் வீட்டில் இருந்திருக்கு, பையன் இருந்திருக்கான். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடன் வசூல் பண்ண போனவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கடனை கொடுக்குறவரை உங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் உட்கார வைக்கிறோம், உங்கள் கடனை கொடுத்துட்டு உங்கள் பையனை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. பொருளை அடகு வைக்கிறதுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, மனசாட்சிப்படி பேசியிருக்கணும்ல. இன்னொரு நிறுவனத்தில், நிறுவனத்து பேரே சொல்கிறேன், ஜனா அப்படிங்கிற நிறுவனத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஒரு லேடி கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. அம்மா நீ எல்லாம் சோறை சாப்பிட்றியா இல்லை என்னத்தை சாப்பிட்ற, உனக்கு டியூ பணம் கட்டணும்னு தெரியாதா, உணர்த்தியா வாங்கி தின்றப்ப மட்டும் உனக்கு நல்லா இருந்துச்சா அப்படின்லாம் அவர் அவருங்க கேட்குறப்பையும் அந்த அம்மா பயந்துட்டு பொறுமையா பதில் பேசுறாங்க. சார் எனக்கு வேலையே கம்மியா இருக்குதுங்க, கம்மியா இருக்குன்றதுக்கு இவர் கேட்குறாரு, ஜனா மேனேஜர் கேட்குறாரு, என்ன சோறுல உப்பு கம்மியா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க வேலை கம்மியா இருக்குங்க, ஒரு மாசம் கழிச்சு நான் கட்டுறேன்றதுக்கு, அப்ப அந்த ஒரு மாசம் வரைக்கும் நீ சோறு சாப்பிடாம இரு அப்படின்லாம் கேட்குறாரு. இப்படியெல்லாம் நீங்க பயந்து போய் பதில் சொல்ல அவசியமே கிடையாது. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு வந்து உங்க பிரச்சனையை சொல்லுங்க, நாங்க தீர்வு தேடி தரோம், உங்களுக்காக நாங்க நின்று பேசுவோம். உங்களுக்கு மூணு மாசமா ஆறு மாசமா ஒரு வருஷமா தேவையான டைம் நாங்க வாங்கி தரோம். காவல் நிலையத்துக்கு போனா ஐயோ நம்ம கடன் வாங்கியிருக்கோம் கட்டிதாகணும்னு சொல்லிடுவாங்களோன்னா நீங்க பயப்படவே வேண்டாம். நம்ம கடனை கட்ட மாட்டோம்னு சொல்ல, நம்ம கடனை திருப்பி கட்டுறதுக்கு டைம் தான் கேட்க போறோம். உங்களுக்கு தேவையான டைமை நாங்க வாங்கி தருவோம். காவல் நிலையத்துல கூட மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்குன்னு தனி மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக இருக்கு. அதனால நீங்க தைரியமாக எந்த நேரத்துல வேணாலும் எங்களை நீங்க கூப்பிடலாம். ஒரு மணி ரெண்டு மணி நைட் ஆனாலும் விடிய கிளம்புற ஆனாலும் எப்ப வேணாலும் நீங்க எங்களை கூப்பிடலாம். உங்களுக்கு உதவி செய்யறது சேவை செய்யறது மட்டும்தான் எங்க வேலை. அதை தான் எங்க சார் எங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காரு. எங்க குறிக்கோளே மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச் சிறந்த மனிதன். நாங்க சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணல. சிம்பத்தின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிரச்சனையை நம்ம பிரச்சனையா நினைக்கிறது, நம்ம அந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாக்குறது தான் சிம்பத்தி. நாங்க எம்பத்தில இருந்து யோசிக்கிறோம். எம்பத்தி மீன் என்னன்னா, அந்த இடத்துல நான் தான், அந்த பிரச்சனை எனக்கு தான் அப்படின்னு யோசிச்சு மட்டும்தான் நாங்க அந்த உங்க பிரச்சனையவே தீர்க்கிறோம். அதனால நீங்க எப்ப வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே இலவசமாக செஞ்சு தரதுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் கதவுகள் திறந்தே இருக்கும். அதுல இருக்க எங்க நிறுவன தலைவர் உட்பட களப்போராளிகள் அனைவரும் விழித்து கொண்டே இருப்போம். உங்களுக்கு சேவை செய்யறது மட்டும்தான் எங்க வேலை. Thank you for வாட்சிங்.
எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலேருந்து பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அரசியல்லாம் பார்த்து ரொம்ப உங்களுக்கு சலிச்சு போயிருக்கும். இது அந்த மாதிரின்னு மட்டும் தயவு செஞ்சு எடை போட்டுறாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பிரச்சனை என்னன்னா, ரோடு சரியில்லை, ஸ்ட்ரீட் லைட் எரியலை, இல்லை குப்பை வார வரமாட்டேங்கிறாங்க, டிட்ஜு க்ளீன் பண்ணல, எங்கள் ஏரியாவில் பஸ்ஸு இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையை தான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் அதையும் தாண்டி முதன் முறையாக உங்கள் கடன் பிரச்சனையை சரி செய்கிற பிரச்சனையை தான் எங்கள் தலைவர் கையில் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த பிரச்சனையை யாரும் பேசினதில்லை. ஏன்னா நம்ம வீட்டு கடனை சொந்தக்காரங்க கூட கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் போய் ஒருத்தங்களுக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அவங்கள அதுலேருந்து காப்பாற்ற போகிறோம்னாலே எங்களையவே அந்த நிறுவனத்துக்காரங்க கேள்வி கேட்பாங்க, நீங்கள் என்ன சொந்தக்காரங்களா வந்து நிற்கிறீங்க அப்படின்னு. சொந்தக்காரங்களா இருந்தால் நாங்களே வருவோமா என்னன்னுலாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம இப்போ ஒரு இடத்துல கடனுக்கு திட்டு வாங்குறோம் அப்படின்னா நம்ம திட்டு வாங்குறத ஒருத்தங்க பார்த்துட்டு நம்ம சொந்தக்காரங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, அங்கே உன் சொந்தக்காரன் திட்டு வாங்கிட்டு இருக்கான் ஒருத்தங்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சொந்தக்காரங்க என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்காம போயிட்டேனே அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லுவாங்க. அதனால எங்களை நீங்க சொந்தக்காரங்களெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனைனா அங்க கண்டிப்பா நாங்க வந்து நிற்போம், களத்துல இறங்கி உங்களுக்காக பேசி உங்களுக்கான தீர்வை நிச்சயம் நாங்க வாங்கி தருவோம். உங்களுக்கு ரோடு போட்டு தர முடியுமான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களை ரோட்ல நிக்க வச்சு ஒருத்தங்க அசிங்கப்படுத்த முடியாத அளவு நிச்சயம் எங்களால கண்டிப்பா பார்த்து கொள்ள முடியும். நீங்க தைரியமா பேசுங்க. ஏழு மணிக்கு மேல வீட்டுக்கு வராதீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி அடிக்கடி எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு தைரியமா பேசுங்க. இதெல்லாம் ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க. இப்ப நீங்க ஒரு நிறுவனத்துல கடன் எடுக்க போனீங்கன்னா அவங்க கேட்கிற கேள்வி, நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்பாங்க. நீங்க அரசு துறை சார்ந்த வேலை பாத்தீங்கன்னா, ஒரு காவல் நிலையத்திலோ இல்ல ஒரு வக்கீலாவோ இல்ல மற்ற அரசு துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு அரசியல் நல்லா தெரிஞ்சிருக்கும், சட்டம் தெரிஞ்சிருக்கும். இப்ப அவங்க வந்து லோன் ஒரு டியூகாவது கட்டலைன்னு வச்சுக்கோங்க, இவங்க போய் அந்த அரசு துறையில வேலை பாக்குறவங்க வீட்டு வாசல்ல நின்று சத்தம் போட முடியாது. ஏன்னா அவங்க ரூல்ஸ் படி லா பாயிண்ட் பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு இவங்க லோன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதே நம்ம வந்து ஒரு சாதாரண வேலை தான் பாக்குறேன், ஒரு கம்பெனில வார சம்பளம், ஒரு மாச சம்பளம், இல்ல தினக்கூலி வேலை பாக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனே லோன் அப்ரூவ்டுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நமக்கு சட்டம் தெரியாது, அவங்கள்ட்ட சத்தம் போட்டு மிரட்டி உருட்டி காசை வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. அதனாலதான் சாமானிய மக்களுக்கும் சட்டத்தை சொல்லி தரணுங்கிறது மட்டும்தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முக்கிய குறிக்கோள். இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் பேரை மென்ஷன் பண்ணியே சொல்றேன். சேட்டின்னு ஒரு லோன் இருக்கு ஒரு நிறுவனம், அதுல வந்து ஒருத்தர், அந்த அவர் பேரை தான் சொல்ல வேணாம், நிறுவனத்து பேர் மட்டும் போதும். அவரு அவர் நம்பர் என்கிட்ட கூட இருந்துச்சு, சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, பெஸ்ட் ஃபீல்டு ஆபீசர்.